Clone stamp tool shortcut S select பண்ணிக்கிறோம். இந்த க்ளோன் ஸ்டாம்ப் டூல்னால என்ன யூஸ்னால் இமேஜில் இருக்கிற ஏரியாவை நான் அப்படியே ரீக்ரியேட் பண்ணிக்க முடியும். அதான் இந்த க்ளோன் ஸ்டாம்போட யூஸ். இப்போ இங்கே ஒரு ஆப்ஜெக்ட் இருக்கு இல்லைங்களா, இந்த ஆப்ஜெக்ட் நீங்கள் பார்க்குற வியூவில் இந்த ஆப்ஜெக்ட் போலவே இங்கே எனக்கு பக்கத்தில் ஒரு ஆப்ஜெக்ட் க்ரியேட் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஸ்டாம்ப் டூல் வந்து யூஸ் ஆகும். நீங்கள் கொஸ்டின் உங்களுக்கு கேட்கலாம், இது நான் வந்து செலெக்ஷன் டூல்லேயே செலக்ட் பண்ணி கீழே ட்ரா பண்ணி வச்சுக்கோனே அப்படின்னு சொல்லலாம். அந்த ஒர்க் பண்ணுறதுக்கும் இந்த ஒர்க் பண்ணுறதுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது. இப்போ நீங்கள் செலெக்ஷன் டூல் எடுத்து செலக்ட் பண்ணிக்கிறீங்க, இன்னொரு ஆப்ஜெக்ட் கொண்டு வர்றீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பாக்ஸ் மாதிரி செலக்ட் ஆகிருக்கு. ப்ளஸ் இந்த ஆப்ஜெக்ட் நம்ம எடுத்து வச்சோன்னு தெரியுது இல்லைங்களா, அதுவே இந்த க்ளோன் ஆப்ஜெக்ட் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியாது. அதுதான் இந்த க்ளோன் டூலோட யூஸ். க்ளோன் டூல் செலக்ட் பண்ணிக்கிறீங்க. ஆப்ஷன் பாரில் பார்த்தீங்கன்னா ப்ரெஸ்ன்னு இருக்கிற ஏரியாவில் மாஸ்டர் டயாமீட்டர்ஸ் ப்ரெஸ்ஸுடைய அளவு வந்து நம்ம மாற்றிக்க முடியும். அடுத்து மோட்ஸ், இதில் நிறைய மோட்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அந்த ஒவ்வொரு மோட்ஸையும் நம்ம சேஞ்ச் பண்ணி எஃபெக்ட் கொடுத்துக்க முடியும். அதுக்கடுத்து ஒப்பாசிட்டி. ஒப்பாசிட்டிங்கிறது என்னென்னா நீங்கள் ஸ்டாம்ப் எடுக்கிறீங்க இல்லையா, அதாவது க்ளோன் எடுக்கக்கூடிய ஆப்ஜெக்ட் வந்துட்டு எவ்வளோ ஹண்ட்ரட் பர்சன்டில் இருக்கணுமா ஆப்ஜெக்ட்டு, இல்லை இமேஜ் டல்லான மாதிரி உங்களுக்கு எஃபெக்ட் வரணுமா அப்படிங்கிறத ஒப்பாசி கொடுத்துக்க முடியும். அதுக்கு அடுத்து ஃப்ளோ, நீங்கள் செலக்ட் பண்ணக்கூடிய இமேஜ்லேருந்து அவுட்ரு எவ்வளோ தூரம் உங்களுக்கு வரணுங்கிறத நீங்கள் இங்கே கொடுத்துக்க முடியும். இப்போ நம்ம ஒப்பாசிட்டி வந்து ஹண்ட்ரடே கொடுத்துக்குவோம். நம்ம ஏரியா செலக்ட் பண்ணோம் இல்லைங்களா, அதுக்கு செலக்ட் பண்ணுறதுக்காக கீபோர்டில் ஆல்ட் கீ ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு மவுஸ் பாயிண்ட்ரு இப்போ மாறி இருக்குது. அந்த பாயிண்ட்ரு நமக்கு எந்த ஏரியாவை செலக்ட் பண்ணணும், சாம்பிளாக எது வேணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோமோ அங்கே வச்சு ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிங்கன்னா ஏரியா எடுத்துக்கிச்சு. இப்போ ப்ரெஷ்ஷோட சைஸு இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக கீபோர்டில் க்ளோசர் பாக்ஸ் ப்ராக்கெட் கிளிக் பண்ணுறீங்க. ப்ரெஷ் சைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு வர அளவுக்கு நீங்கள் ப்ரெஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். இப்போ எந்த இடத்துல நமக்கு தேவையோ அந்த இடத்துல வச்சு நம்ம வரைகிறோம். நீங்கள் ஒரு மவுஸில் ஒரு கிளிக் பண்ணிங்கனாலே அந்த மேலே பார்த்தீங்கன்னா நம்ம ஏரியா செலக்ட் பண்ண ஏரியா வந்து ப்ளஸ் குறி மாதிரி மாறி இருக்கும். அது நம்ம நீங்கள் ட்ராக் பண்ண ட்ராக் பண்ண மேலே நகர்ந்துட்டே இருக்கு அந்த ஆப்ஜெக்ட் மேலே. இப்போ நம்ம செலக்ட் பண்ணிக்கிறோம். கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணிகிட்டே இருக்கீங்க. அப்படியே அந்த ப்ளஸ் ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கெங்கே நகர்த்துறீங்களோ அந்த ஒரிஜினல் ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி அது மாறிட்டே இருக்கும். இப்போ கம்ப்ளீட்டாக ஸ்டாம்ப் முடிச்சிட்டோம். அப்போ மவுஸை ரிமூவ் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ரெக்டாங்குலர் மர்க்யூ டூலில் யூஸ் பண்ணி காப்பி பண்ணி எடுத்ததுக்கும் இப்போ ஸ்டாம்ப் டூலில் யூஸ் பண்ணி எடுக்கிறதுக்கு எவ்வளோ வேரியேஷன் இருக்குது பார்த்தீங்களா. இதுதான். இது நீங்கள் ஒப்பாசிட்டி குறைச்சிக்கலாம், ஃபிஃப்டி வச்சுக்குவோம். இப்போ ஆப்ஜெக்ட் செலக்ட் பண்ணுறீங்க, கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணுறீங்க.
ஆப்ஜெக்ட் வந்து ரியலாக வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லாமல் கொஞ்சம் அப்படியே ஃபேட் ஆன மாதிரி எஃபெக்டில் உங்களுக்கு தெரியுது. ஓகேங்களா? அடுத்து இது ஹண்ட்ரட் மாற்றிக்கலாம். அடுத்து ஃப்ளோ ஃப்ளோ வந்து டுவெண்ட்டி பர்சன்ட் வச்சுக்குவோம். கிளிக் பண்ணுறீங்க, பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரையக்கூடிய ஏரியாவை அந்த ஃப்ளோ தான் வந்து செலக்ட் பண்ணிக்கும். இந்த ரொம்ப கம்மியாக இமேஜ் வந்து ஃப்ளோ செலக்ட் பண்ணிகிட்ருக்கு. அவ்வளோதான், ஆப்ஜெக்டை வரைஞ்சாச்சு. அதுக்கு அடுத்ததாக இருக்குது சாம்பிள். அதாவது நீங்கள் எடுக்கக்கூடிய சாம்பிள் வந்து எந்த லேயர்லேருந்து வரணும் அப்படின்னு, கரண்ட் லேயர்லேருந்து எடுக்கிறீங்களா அல்லது பிலோ கரண்ட் இல்லாமல் பிலோ லேயர்லேருந்து எடுக்கிறீங்கன்னா கரண்ட் அண்ட் பிலோ ரெண்டுமே எனக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ரெண்டுமே கொடுத்துக்கலாம். அல்லது அந்த டாக்குமெண்ட்டுக்குள்ளே நான் பத்து லேயர் வச்சுக்கிறேன், நான் பத்து லேயரில் எங்கேருந்து வேணாலும் சாம்பிள் எடுப்பேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆல் லேயர் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணி விட்டுக்கலாம்.